இரண்டாவது செய்தியாக நேற்றைய தினம்தான் நீங்கள் நம்ம ஸ்ரீ டிவியில் நம்ம எடுத்திருந்தோம். இந்த கழிவுநீர் மலக்குழி மரணங்களில் தமிழகம் முதலிடம் இருப்பதாக மத்திய அமைச்சரே பாராளுமன்றத்தில் ஒரு அறிக்கை தாக்கல் செய்திருந்தார் அப்படின்னு. இன்றைய செய்தியாக என்ன எடுத்திருக்கோம் அப்படின்னா, சென்னை சாலிகிராமத்தில் காவேரி நகர் அப்படிங்கக்கூடிய பகுதியில் இந்த கழிவுநீர் அடைப்பு ஏற்பட்டிருக்கிறது, மழைக்காலமாகவும் வேற இருக்கிறது அப்படிங்கிறதுக்காக அங்கே அதை சுத்தம் பண்ணியிருக்காங்க. அவங்க கான்ட்ராக்ட் லேபர்ஸ் அப்படின்னு சொல்லப்படுகிறது. கையிலும் சரி காலிலும் சரி எந்த விதமான பாதுகாப்பு உபகரணங்களும் இல்லாமல் அவங்க அதில் இறங்கி அதை சுத்தம் பண்ணியிருக்காங்க. அப்போ அங்கே இருக்கக்கூடிய செயற்பாட்டாளர் கணேஷ், ஜெய் கணேஷ் அப்படிங்கக்கூடியவர், இது என்னங்க இதெல்லாம் இப்படி எந்த விதமான பாதுகாப்பும் இல்லாமல் பண்ணியிருக்கீங்களேன்னு அங்கே இருக்கக்கூடிய கார்பரேஷன் இன்சார்ஜும் அங்கே ஒரு ஆள் இருந்திருக்காரு. அவர்கிட்ட கேட்கும்போது, இல்லை வந்து நாங்கள் அர்ஜென்ட்டாக வேற எங்களுக்கு ஆப்ஷன் கிடைக்கல, இது உடனே சரி பண்ணி ஆகணும், அதனால் கான்ட்ராக்டில் எடுத்த லேபர்ஸை தான் வச்சு இதை பண்ணியிருக்கோம், இதுக்கு டெண்டரும் கொடுத்துருக்கோம், கான்ட்ராக்டை வந்து அதை கொடுத்த லேபர்ஸ் யார் சப்ளை பண்ணாங்களோ அவங்க எந்த உபகரணமும் கொடுக்காம இந்த மாதிரி லேபர்ஸ் அமைச்சிருக்கிறதா சொல்லியிருக்காங்க. இந்த செய்தி எப்படி பார்க்குறீங்க?
சரி, அப்படி வந்தவங்களை இந்த மாநகராட்சியுடைய அந்த அதிகாரி வந்து அனுமதிக்கலாமா இப்படியெல்லாம் இறங்கிறதுக்கு
ஆன் ஸ்பாட் இம்மீடியட்டாக அதை கிளியர் பண்ணி ஆகணும் அப்படிங்கிறாங்க.
ஆ அப்படின்னு. ஆனால் அப்படி நடந்திருக்கிறது. நமக்கு ஆச்சரியம் இல்லை, ஏதோ இன்னைக்கு வந்த ரிப்போர்ட் இல்லை. ஏன்னா இப்பொழுது வந்தது அத்தன்டிக் ரிப்போர்ட். பாராளுமன்றத்தில் அத்துவாலே அமைச்சர் வந்து அத்தன்டிக்காக அவர் கொடுத்த ரிப்போர்ட்டு. இதில் என்னென்னா, ஆரம்பத்திலேருந்து மா வெங்கடேசன் அவர்கள், அவர் தான் வந்து தேசிய அந்த தூய்மை பணியாளர்களுக்கான அந்த வாரியம் இருக்கிறது, அதோடைய சேர்மனாக இருக்கிறாரு. அவர் எப்பொழுதெல்லாம் தமிழகம் வருகிறாரோ, அந்த தமிழகத்தில் சுற்றுப்பயணம் செய்கிறாரோ, அப்பொழுதெல்லாம் இந்த தூய்மை பணியாளர்களை பற்றின அவங்களுக்கு சந்திக்கக்கூடிய பிரச்சனைகள் அதை வந்து அட்ரஸ் பண்ணக்கூடிய பல ப்ரெஸ் மீட்ஸில் அவர் வந்து தொடர்ச்சியாக சொல்கிறாரு. இந்தியாவிலே நம்ம வந்து பின்தங்கிய மாநிலங்கள்னு சொல்கிறோம், பீகார்னு சொல்கிறோம், உத்தரப்பிரதேசன்னு சொல்கிறோம். இதையெல்லாம் தாண்டி இந்த மலக்குழி மரணங்கள் அதிகமாக நடக்கிறது தமிழ்நாட்டில் தான் அவர்னு சொல்லிட்டு இருந்தார். இது போல தமிழகத்திற்கு ஒரு அவப்பெயர் வந்துட்டா பொங்கி எழுபவர் யார் அப்படின்னா, இந்த யூடர்ன்னு ஒரு சேனல் ஒன்று, யூடியூப் சேனல். ஏன்னா அவங்க தான் ஃபேக்ட் செக். அப்படி ஃபேக்ட் அப்படி முட்டு கொடுத்ததுனால தான் இப்போ அவருக்கு வந்து தமிழகத்துடைய ஃபேக்ட் செக்கு அந்த டைரக்டராகவே இந்த கவர்மெண்ட் அவருக்கு ஒரு மூன்றரை ஒரு மூன்றரை லட்சம் சம்பளத்தில் அவருக்கு வேலை கொடுத்துருக்காங்க. அவர் இந்த மா வெங்கடேசன் சொன்ன இந்த பத்திரிகை செய்தி அது வந்து இடிவின்னு ஒரு சேனலில் வந்த உடனே ஃபேக்ட் செக் பண்ணி இதெல்லாம் வந்து பொய், இவர் தமிழகத்தில் தான் அதிகம் அப்படின்னு சொல்கிற அந்த டேட்டாங்கிறது முன்னுக்கு பின் முரணாக இருக்கிறது, அப்படியெல்லாம் இல்லைன்னு இப்போ பாராளுமன்றத்திலே அறிக்கை தாக்கல் பண்ணிட்டாங்க. சரி, மா வெங்கடேசன் பாஜகவிலேருந்து இருந்தவர், அவருக்கு சேர்மனாக கொடுத்துருக்காங்க. அதனால் அவர் வேண்டுமென்றே இந்த திராவிடத்தின் மீது வன்மம் கொண்டு இந்த அறிக்கையை வரும் பொழுதெல்லாம் சொல்கிறாருன்னு நம்ம எடுத்துக்கலாம்.
இளைஞர்களுக்கான சமூக விழிப்புணர்வு இயக்கம் அப்படின்னு ஒன்று இருக்கு. அவங்க வந்து ஒரு ஆய்வு மேற்கொண்டிருக்காங்க. ஆய்வு எப்படின்னா, அவங்க வந்து ஏழு ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் இங்கேயே கூட ஒரு ப்ரெஸ் மீட்லாம் வச்சு எல்லா மீடியாக்கள்லாம் வர வச்சு தான் அந்த ஆய்வு ரிப்போர்ட்டை அவங்க சப்மிட் பண்ணாங்க. அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, தமிழ்நாட்டில் ரெண்டாயிரத்தி பதினாறுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபது வரைக்கும் நடந்த மலக்குழி மரணங்களுடைய எண்ணிக்கை ஐம்பத்தி அஞ்சு பேர். இந்த கழிவுநீர் சுத்திகரிப்பு விஷவாயு தாக்கி இது மாதிரி இதுன்னு. இதில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் மட்டும் எட்டு மாதங்கள், இருபத்தி ரெண்டில் எட்டு மாசத்துல பதினஞ்சு பேர் மரணம் அடைஞ்சிருக்காங்க. இவங்க எல்லாம் ஷெட்யூல் கேஸ்ட், அது குறிப்பிட்டு அதையும் சொல்கிறாங்க. அதை பற்றி எந்த ஒரு பிரச்சனையுமே இந்த அரசு இல்லாமல் இருக்கிறது அப்படின்னு. ஆகஸ்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுலேருந்து, ஏன்னா இந்த வருஷம் ரொம்ப முக்கியம் இந்த காலகட்டம். ஏன்னா இதெல்லாம் அப்போ, ஏன்னா இந்த பார்லிமெண்ட் ரிப்போர்ட்டு சொன்னது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணுலேருந்து எடுத்து சொல்லியிருக்காங்க. கிட்டத்தட்ட இரநூத்தி ஐம்பத்தி மூணு மரணங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வரைக்கும் இருந்த அந்த டேட்டா சொல்லியிருக்காங்க. அதெல்லாம் பழசையும் சேர்த்து தானே, அம்மா ஆட்சி, எடப்பாடி ஆட்சி, எல்லா ஆட்சியும் சேர்த்து அவங்க சொல்லுவாங்க. நான் இதை சொல்கிறது ஆகஸ்ட் இருபத்தி ஒன்றுலேருந்து நவம்பர் இருபத்தி ரெண்டு கழிவுநீர் தொட்டியில் விஷவாயு தாக்கி இறந்தவர்கள், அதில் என்னென்ன ஆய்வு அவங்க பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத பார்க்குறாங்க.
இருபத்தி ஒன்று பிரிவு
விஷவாயு தாக்கி இறந்தவர்கள், பள்ளிகளில் அருந்ததியர் மாணவர்கள்னு தேடி பிடிச்ச அவங்கள க அங்கே இருக்கக்கூடிய கழிவறைகளை சுத்தம் செய்ய நிர்பந்தித்தல், அழுத்தம் கொடுக்கறது அந்த மாணவிகளை, இது போன்ற பல சம்பவங்களை வச்சு அவங்க இருபத்தி ஓரு சம்பவங்களை வைத்து ஒரு கள ஆய்வு பண்ணி அவங்க கொடுத்த இந்த டேட்டா தான் இந்த தம சென்னையில் அவங்க சொன்ன அந்த கள ஆய்வு டேட்டா. அதில் அவங்க ரொம்ப தெளிவாக தமிழ்நாடு தான் முன்னால் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ இதுக்கு யூட்டர்ன் என்ன சொல்ல போகிறார், இல்லை அவர் உண்மையிலேயே திரும்ப ஒரு யூட்டர்ன் அடிப்பாரா அப்படிங்கிறது தெரியல. இப்போ நீங்கள் சொல்கிறீங்க மாநகராட்சி அதிகாரியும் இருந்தார், இது கான்ட்ராக்ட் கொடுத்தவங்க இப்படி பண்ணிட்டாங்க, அதாவது லேபர் சப்ளை பண்ணவர் எந்த ஒரு உபகரணமும் இல்லாமன்னு. நம்ம பார்த்துருக்கோம் நார்த் மெட்ராஸில் எபினேசருங்கிற திமுக எம்எல்ஏ தான் அங்கே ஏதோ ஒரு அடைப்பு வந்துருச்சுன்னா உடனே அந்த மக்களுடைய பிரச்சனையை அவர் தீர்க்கிறாராம். மாநகராட்சி ஊழியரை வந்து க்ளீன் பண்ண சொன்னார், அவர் கையில் எந்த ஒரு உபகரணமும் இல்லை. அது பெரிய அளவில் அந்த நேரத்தில் டைம்ஸ் ஆஃப் இந்தியாலாம் பெரிய அளவு போனது. ஆகவே இது இந்த அந்த தூய்மை பணியாளர்கள் அந்த இருக்காங்க இல்லையா, அவங்களுடைய சதவீதம் குறைவு, அவங்கள்ட்ட ஓட்டு பலம் இல்லை. ஓட்டு பலம் இருந்திருந்தா அவங்களுக்கு வந்து பரிந்து பேசும் இந்த திராவிட மாடல். ஓட்டு பலம் இல்லாதனால, ஏன்னா ஓட்டு பலம் வேற ஒரு இடத்துல இருக்கு, அவங்க சொல்றதை அவர் செய்வாங்களே தவிர இவங்களுக்கு செய்யலை. ஆனால் கலைஞர் உருட்டுவார், நான் அவர்களை தலையிலே சுமந்தேன், அவர்கள் வேற ஏதோ சுமக்கிறாங்க, அவங்களை நான் தலையிலே சுமந்து உள் ஒதுக்கீடு கொடுத்தேன் அப்படி அப்படின்லாம். இப்போ அந்த உள் ஒதுக்கீடுக்கு எதிராக ஒரு சிலர் இப்போ கோர்ட் வரைக்கும் போயிருக்காங்க. அதை அவங்களும் இந்த இவருடைய கூட்டணி கட்சியில தான் இருக்காங்க. அதை தடுக்க இந்த திமுக ஏதாவது முயற்சி பண்ணியிருக்குதா, அது சம்பந்தமாக ஏதாவது ஒரு கருத்தாவது சொல்லி இருக்குதா அப்படிங்கிறது நமக்கு தெரியல. ஆகவே திராவிட மாடல் அப்படின்னாலே அது பட்டியல் சமூகத்திற்கு எதிரானது அப்படிங்கிற இந்த செய்தியும் மீண்டும் நமக்கு ஊர்ஜிதப்படுத்துகிறது அப்படிங்கிறது தான்.